Hello friends, mister VOT Tamil. உலகின் முதல் சிவன் கோயில் பற்றிய ரகசியங்கள் தெரியுமா உங்களுக்கு? உலகோட முதல் சிவன் கோயில் எங்க இருக்கு, அதோட ரகசியம் என்னன்றத இந்த காணொலியில முழுவதா பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டு மீது முகலாய மன்னர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் என பல அந்நிய நாட்டவர் வேறு வேறு காலகட்டங்களில் படையெடுத்துட்டு வந்தாங்க. அப்படி அவங்க படையெடுப்பின் பொழுது அவர்கள் நமது பழம்பெரும் கோயில்களையும் அரண்மனைகளையும் சேதப்படுத்தியும் தமிழ்நாட்டில் உள்ள நிறைய விலை மதிக்க முடியாத செல்வங்களையும் பொக்கிஷங்களையும் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. இப்படி நம்ம வளங்களை எல்லாம் சூறையடினாலும் அவங்களால தமிழகத்தில் உள்ள ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு சிலையை மட்டும் அவங்களால கொள்ளையடிக்கவே முடியல. குறிப்பாக முகலாய பேரரசர் அலாவுதீன் கில்ஜி கூட அந்த சிலையை கொள்ளடிக்க முயன்று அதில் தோல்வியை தான் அடைஞ்சாருன்னு சொல்லப்படுது. மேலும் அந்த சிலையை திருடினா அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடும் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்புகளும் இருக்குங்க. இப்படி யாராலுமே கொள்ளையடிக்க முடியாத பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை அந்த சிலை இருக்கு. இதுதான் உலகத்தின் முதல் நடராஜர் சிலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நடராஜர் சிலை தமிழகத்தில் உள்ள மிகவும் பழம்பெரும் கோயிலில் தான் இருக்கு. இதுதான் உலகின் முதல் சிவன் கோயில்ன்ட்டும் சொல்லப்படுது. அதுதாங்க திரு உத்தரகோசமங்கை மங்களநாதர் திருக்கோயில். இந்த கோயிலில் ஏராளமான வரலாற்று சிறப்புகளும் அதிசயங்களையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த கோயிலில் அப்படி என்ன அதிசயங்கள் இருக்குது அப்படின்றத தான் இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரகோசமங்கை கோயில் ராமேஸ்வரத்துல இருந்து 83 கிலோமீட்டர் தொலைவில், ராமநாதபுரத்துல இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலையும் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவுல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் தான் உலகில் தோன்றிய முதல் சிவன் கோயில், சிவனின் சொந்த ஊர் அப்படின்ட்டு சொல்லப்படுது. உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி தேவியை குறிக்கும். சிவன் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் ரகசியத்தையும் அதன் பொருளையும் பார்வதி தேவியிடம் கூறியது இந்த இடத்தில்தான் என்பதால் தான் இந்த இடத்துக்கு உத்திரகோசம் மங்கை அப்படின்னு பெயர் வந்திருக்குங்க. இந்த கோயிலில் உள்ள இலந்தை மரம் இருக்கு. இந்த மரத்தடியில சிவன் சுயம்பு லிங்கமா தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மரம் 3000 ஆண்டுகள் பழமையானது அப்படின்ட்டு தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் கணிச்சிருக்காங்க. இந்த கோயில் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்கள் மட்டும்தான் வழிபாட்டுக்கு வச்சிருக்காங்க. ஆக இது நவகிரக வழிபாடு அறியப்படாத காலத்துக்கு முன்பே தோன்றிய கோயில் இது என்று நம்பப்படுதுங்க. இந்த கோவில் பழமையை குறிக்கும் விதமா மண் தோன்றியதற்கு முன்பே மங்கை தோன்றியது என்ற பழமொழி இப்பகுதியில இன்றும் வழக்கத்துல இருந்துட்டு வருது. இந்த கோயில் ராமாயண காலத்துக்கு முந்தையது அப்படின்ட்டு நம்பப்படுதுங்க. அதற்கு ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்ததே இந்த கோயில்ல தான் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதற்கு சான்றா மண்டோதரியோட பெயர் இந்த கோயில் கல்வெட்டுல பதிக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை மண்டோதரி உலகின் மிகவும் சிறந்த சிவபக்தனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்ட்டு சிவனை நோக்கி கடுமையா தவம் புரிகிறாரு. மண்டோதரியோட தவத்தை ஏற்ற சிவன் மண்டோதரிக்கு வரத்தை அளிப்பதற்காக தான் பூமிக்கு வருவதாகவும் உத்திரகேசமங்கையில் இருக்கும் 1000 முனிவர்கள் கிட்ட கூறுறாரு. அவ்வாறு நான் பூமிக்கு வரும்பொழுது உத்திரகேசமங்கையில உள்ள குளத்துல அக்னி உருவாகும். அப்போது அந்த இடம் சற்று வெப்பமடையும். அப்படி வெப்பமடையும் பொழுது நீங்கள் வேத ஆகமங்களை தீவில் எரியாம பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி கூறுறாரு. சிவன் பூமிக்கு வரும்பொழுது உத்திரகேசமங்கை குளத்துல அக்னி தோன்றியது. அந்த இடமே வெப்பமா மாறியது. வேத ஆகமங்கள் தீயில் எரியும் தருவாயில் இருந்தது. இது எரிந்து விடுமோ என்ற அச்சத்துல சிவன் வந்து கேட்டால் என்ன சொல்லுவது என்ற பயத்துல 1000 முனிவர்கள்ல 999 பேர் அந்த குளத்தில் குதித்து உயிரை விடுறாரு. ஒருவர் மட்டும் தைரியமா இருந்து அந்த வேத ஆகமங்களை காப்பாற்றினாரு. அவர் தாங்க மாணிக்க வாசகர். சிவன் பூமிக்கு வந்ததும் மண்டோதரியோட தவத்திற்கு இணங்க இந்த உலகத்திலேயே சிறந்த சிவபக்தனான ராவணனுக்கு மண்டோதரியை திருமணம் செய்து வச்சாரு. இவர்கள் இந்த திருமணம் உத்திரகேச மங்கையில தான் நடந்தது. இந்த மங்களமான காரியம் நடந்ததுல இருந்து இங்குள்ள சிவனுக்கு மங்களநாதர்ன்ற பெயர் வந்ததா சொல்லப்படுது. மேலும் திருமணமாகாதவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். வேத ஆகமங்களை காப்பாற்றிய மாணிக்க வாசகருக்கு சிவன் அருள் வழங்கி தன்னை போலவே லிங்க வடிவம் தந்து கௌரவிக்கிறாரு. இன்றைக்கும் இந்த கோவில்ல மாணிக்க வாசகர் லிங்க வடிவில காட்சி அளிக்கிறார். மேலும் தீயில் விழுந்த 999 முனிவர்களை உயிர் பெற செய்து அவர்கள் முன் காட்சி தந்தார். இதனால் தான் சிவனுக்கு காட்சி கொடுத்த நாயகன் என்ற பெயரும் இருக்கு. இந்த கோயில்ல இருந்து 1000 முனிவர்களை குறிக்கும் விதமாக சரசரலிங்கம் உள்ளது. மாணிக்க வாசகர் திருவாசகத்துல 38 இடங்கள்ல இந்த கோயிலை பற்றி புகழ்ந்து பாடியிருக்காரு. இந்த கோயிலோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் கோயில் நிலைவாயில் உள்ள கோபுரம் 7 அடுக்குகள் கொண்டது. கோவிலின் ராஜகோபுரத்துக்கு மேல சர்வேஸ்வரர் சிலை காணப்படுதுங்க. கோயில் வாசல்ல விநாயகரும் முருகரும் இடம் மாறி இருக்காங்க. இந்த கோவிலை தவிர வேறு எந்த கோயில்கள்லையும் இப்படி இடம் மாறி இருந்ததில்லை. அதே போல முருகனின் வாகனமா மயிலுக்கு பதிலா முருகனின் வாகனமா யானை இருக்கு. இந்திரன் தனது ஐராவதம்னு சொல்லக்கூடிய வெள்ளை யானையை முருகனுக்கு அளித்தான்ட்டு ஆதி சிதம்பர மகாத்மி என்ன நூல்ல கூறப்பட்டிருக்குதுன்ட்டு வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுறாங்க. இந்த கோவில்ல மொத்தம் 11 விநாயகர் சிலைகள் உள்ளது. மற்ற எல்லா சிவாலயங்கள்லையும் உள்ளவாறு நந்தியும் இந்த கோயில்ல இருக்கு. மங்களநாதர் சந்நிதி, மங்களேஸ்வரர் சந்நிதி, நடராஜர் சந்நிதி, சுயம்புலிங்க சந்நிதி போன்றவை தனித்தனி கருவறைகள்ல இருந்து காட்சி கொடுக்கறாங்க. தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கும் தனி சந்நிதிகள் இந்த ஆலயத்துல இருக்கு. கோயிலோட உட்பிரகாரத்துக்கு செல்லும் வழியில கல்லில் செதுக்கப்பட்ட யாழி இருக்கு. இதன் வாயில பந்து போன்ற உருளைக்கல் ஒன்று இருக்கு. இதை நம்ம கையால நகர்த்த முடியுமே தவிர அதை வெளியில எடுக்கவே முடியாது. இவ்வளவு பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்ட நீண்ட வரலாற்றை கொண்ட உத்திரகேசமங்க கோயில் பல்லாயிரம் ஆண்டுகளா முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் என பல படையெடுப்புகளையும் தாண்டி இன்றைக்கு வரைக்கும் செலுத்தோங்கி இருக்கு. நம்ம வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த மாதிரியான புகழ்பெற்ற மிகவும் அதிசயங்கள் நிறைந்த கோயில்களில் போய் நம்ம தரிசனம் செஞ்சு இறைவனோட அருளை பெற்றுக்கணும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.